அட நம்ம திருவண்ணாமலையாங்க நீங்க. உங்களுக்கு கை வலி, கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, எந்த வலியா இருந்தாலும் சரி, அந்த வலியை போக்குறதுக்காக நம்ம நலக்கரம் சித்தா அண்ட் வர்மா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கனாலே போதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எத்தனை நாளா இருக்கு அப்படின்றத டீட்டெயில்ஸை மட்டும் சொன்னா போதுங்க. அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை அவங்க பாத்துப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாடிக்கு ஆயில் மசாஜ் பண்ணி மசில்ஸை பில்ட் பண்றாங்க. இந்த ஆயில் மசாஜ் எதுக்குன்னா, நம்மளுக்கு அதிகமா வர இந்த முதுகு வலி, கழுத்து வலி, உடம்பு வலி, இது எல்லாத்துக்குமே இந்த ஆயில் மசாஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ஆயில் மசாஜ் மட்டும் இல்லாம மசாஜ் பண்ண இடத்துலயே ஹீட் பண்ணி ஒத்தரமும் கொடுக்குறாங்க. சரி, இது மட்டும் தானே பார்த்தா அதுக்கு மேலேயே சித்த மருந்தாலேயே பத்து போட்டு கொஞ்ச நாள்லயே நமக்கு அந்த வலியெல்லாம் போக வச்சிடறாங்கப்பா. எதுக்குப்பா நானே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு, வாங்க நம்ம டாக்டர் கிட்டே எல்லாத்தையும் கேட்டுடலாம்.
I'm Doctor Sukanya, Nalakaram Siddha and Varma hospital, திருவண்ணாமலையில இருந்து. சித்தா ட்ரீட்மெண்ட் அப்படின்னும் போது எல்லாருமே என்ன பார்ப்பாங்கன்னா, ஃபேஸ்க்கான டிப்ஸ், ஹேர் டிப்ஸ், இல்லை ஸ்கின்கான டிப்ஸ் அதெல்லாம் பார்ப்பாங்க. பட் சித்தாவை பொறுத்த வரைக்கும் இன்டர்னலா நிறைய மெடிசன்ஸ் இருக்கு, நிறைய நோய்களுக்கான மெடிசன்ஸும் இருக்கு. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் நோய்கள், குழந்தைகளுக்கான மருந்துகள், ஸோ எல்லா வகையான மெடிசன்ஸ் வந்து சித்தால அவைலபிளா இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலையும் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறோம். எக்ஸ்டர்னலா நம்ம ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன அவைலபிள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வர்மம், தொக்கணம், கடிவஸ்தி முறைகள், ஜானுவஸ்தி, கடிவஸ்தி அந்த மாதிரி முறைகள், நசியம், லேபனம், உத்வர்த்தனம், பொடித்திமிரல், ரிஃப்ளெக்ஸாலஜி, அதே மாதிரி புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்காக செல்களுக்கான புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கான தொக்கணம், இது எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டல்ல அவைலபிளா இருக்கு.
ஹலோ ஆல், நான் உங்கள் டாக்டர் புவனேஸ்வரி ஃப்ரம் நலக்கரம் சித்தா வர்மா ஹாஸ்பிட்டல். நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் டிசார்டர்னு சொல்லக்கூடிய சுகருக்கு, பிபிக்கு, வெயிட் லாஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. சுகருக்கு, பிபிக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்னல் மெடிசன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னல் தெரப்பிஸும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்ஸ் வந்து நல்லாவே வந்து குறையிறது வந்து கண் கூட பார்க்க முடியுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களோட சுகரோட ரேட்டையும் டிப்ரெஷனையும் வந்து குறைக்க முடியுது, பார்க்க முடியுது. பைல்ஸ், ஃபிஸ்டுலா, பிசிஓடி, பிசிஓஎஸ் சொல்லக்கூடிய உமன் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. மேற்கொண்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸால வர தைராய்டுக்குமே வந்து நல்லாவே இங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மெடிசன்ஸ் போகாம எக்ஸ்டர்னலி வந்து மெடிசன்ஸ் போறதுக்கு தனித்தனியா வந்து தெரப்பி ரூம் இருக்கு. மேலுக்கு தனியா தெரப்பி ரூம் இருக்கு, ஃபீமேலுக்கு தனியா தெரப்பி ரூம் இருக்கு. மேல் தெரபிஸ்ட் இருக்காங்க, ஃபீமேல் தெரபிஸ்ட் இருக்காங்க. ஸோ போத் இருக்கிறதால வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா காலைல பத்து மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கன்சல்டிங் வந்து அவைலபிளா இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல. நீங்க வந்து சப்போஸ் அப்பாயின்மெண்ட் வந்து டாக்டர் நேர்ல பார்க்கணும் அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணியோ இல்ல வந்து வந்து கால் பண்ணிங்களோ உங்களோட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டிஸுமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ மெடிசன் வேணுன்றவங்க ஆன்லைன் கன்சல்டிங் பார்த்துட்டு கொரியர் மூலியமா உங்களுக்கு மெடிசன் அனுப்பி வைக்கப்படும்.
அட அது மட்டும் இல்லாம நம்ம ஹாஸ்பிட்டல் வேலூர்லயும் ஒரு பிரான்ச் இருக்குது. அப்புறம் என்ன, லொகேஷனை சொல்ற, சட்டு புட்டுன்னு கிளம்பி வந்துருங்க. நம்ம திருவண்ணாமலையில இருந்து அவலூர்பேட்டை போற பைபாஸ்ல இருந்து லெஃப்ட் சைடு ஜிஹெச் போற வழியில ரைட் சைடு கார்னர்ல தாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது. கண்டிப்பா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்க. எல்லா வலிக்கும் டாடா சொல்லுங்க.